முந்தி விநாயகனே முழுமுதற்கடவுளே, அன்னை உமையவளின் அருந்தவப் புதல்வனே உரைக்கின்றேன். பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன். பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய். சிவனாரின் திருமகனே, செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே, வெற்றிகளைத் தருபவனே. வைரவரின் குரு கவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய். பைரவாசரணம் பைரவாசரணம், பாவங்கள் போக்கும் பைரவாசரணம். ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களைக் காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம். துன்பம் தனை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர், தூய மனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர். நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே, நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே. பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோடச் செய்பவரே பைரவரே. தாயாயிருந்தெம்மை தாங்கிடவே வந்திடுவீர், தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே. சேயாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய், சிரம் தாழ்ந்திப் பணிந்தோமே உந்தன் திருவடியே. காவல் தரும் தெய்வமே கால பைரவரே, கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய். நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார். ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே. ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே. உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே. ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே. இஷ்ட தெய்வமாயிருப்பவரே, எங்களை காத்திடுவாய். எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய். துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் பைரவரே. தூபதீபம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ.
இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய். இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய். கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய். குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன். தேய்பிறை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம். தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம். நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னையப்பா, உன்னையன்று எங்களுக்கு வேறு துணை இல்லையப்பா.
தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிவோமே பைரவா.
மயிருளை அகற்றிடவே பேரொளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள்வீர். தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனம்தான் தருபவரே. சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி உடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவா.